சல்மான் கானுக்கு முத்தமிட்ட ரஷ்மிகா மந்தனா, செம அழகு தான் அனுத வராது பதிலடி தந்த நடிகை. இந்தியாவின் கிரஷ் நடிகை என பெயர் பெற்றவர் ரஷ்மிகா மந்தனா. இந்த நிலையில் ரசிகர் கேட்ட ஒரு கேள்வியால் அப்செட்டான ரஷ்மிகா மந்தனா அதற்கு உடனடி பதிலும் கொடுத்திருக்காங்க. இவங்க தமிழில் கார்த்தி படமான சுல்தான் படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து விஜய் வாரிசு போன்ற படங்களும் நடிச்சிருக்காங்க. இவங்க இப்போ ஏஆர் முருகதாஸ் இயக்கியுள்ள சிக்கந்தர் படத்தில் சல்மான் கானுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. சமீபத்தில் இப்படத்தின் டீசர் மற்றும் ட்ரைலர் வெளியாக இருந்துச்சு. இதனிடையே படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் ரஷ்மிகாவுக்கும் உங்களுக்கும் 30 வயசு வித்தியாசம் இருக்குது, உங்கள் பொண்ணு வயசு உள்ள பொண்ணோட ஜோடியாக நடிக்கிறீங்களே அப்படின்னு செய்தியாளர்கள் சல்மான் கானை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு சற்றும் தாமதிக்காமல் உடனே பதிலடி கொடுத்துருக்காரு சல்மான் கான். நான் அவங்க கூட மட்டும் இல்லை, அவங்க பொண்ணு கூட சேர்ந்து நடிப்பேன், உங்களுக்கு இதில் எதுவும் பிரச்சனையா? ரஷ்மிகா மந்தனா அவங்க அப்பாக்கே ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு சல்மான் கான். இந்த நிலையில் பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் ரஷ்மிகா சல்மான் கானுக்கு முத்தம் கொடுப்பது போன்ற வீடியோ வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ ஏஐ கொண்டு எடிட் செஞ்சுருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாக இருக்குது. இதே மாதிரி தான் ஓவியம் மற்றும் சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகை ஸ்ருதி நாராயணும் அவங்க வீடியோவும் இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. அதுவும் ஏஐ கொண்டு தான் எடிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் மேலும் சிலர் நீ உனக்கு சுட்டு போட்டாலும் நடிப்பு வராது, அழகை வச்சு எத்தனை நாள் ஆட முடியும், இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தையில் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.